மாத்தூர் தொட்டி பாலம் பகுதி சுற்றுலா பயணிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் எல்லாம் ரொம்ப மோசமான நிலைமைகள்.
ரொம்ப மோசமான நிலைமையா?
ஆமாம், ரொம்ப மோசம்.
பயணிகள் வரவு குறவா?
ஆ, ஆட்கள் வாராங்க, வாங்க ரொம்ப ஆட்கள் ரொம்ப கஷ்டப்படியாங்க.
வாங்க கஷ்டப்படுறாங்களா?
ஆமாம், வியாபாரமே இல்லை.
நீங்க நீங்க விலை கூட்டி விற்கிறீங்களோ?
இல்லை, விலை ஒன்றும் கூட இல்லை, எல்லாமே கூட இல்லை, எல்லாமே விலை ஜாஸ்தி கம்மியாக தான் இருக்குது.
விலை கூட இல்லை. ஆ,
வாங்க.
எல்லாம் விலை எல்லாம் விலை கம்மி தான்.
ஆமாம், பைனாப்பிள் எல்லாம் ரொம்ப மலிவு.
ஆ, ஓ, பைனாப்பிள் ரொம்ப மலிவு.
ஆமாம், பத்து பழம் நூறுரூவா, பத்து பழம் நூறுரூவா, இருபது பழம் நூறுரூவா.
பத்து பைனாப்பிள் என்ன விலை? பத்து பழம் நூறுரூவாயா? கடையில் ஒரு பழமே நூறுரூவா விற்காங்களா? ஆ, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், பத்து பழம் நூறுரூவா, இருபது பழம் நூறுரூவா.
அப்போ தள்ளுபடி போட்டு கொடுத்தவரும் வாங்கல.
ஆமாம், இருக்குது. வாங்கலை, அப்படி வைக்காத, வாங்கலை, வாங்க ஆள் கிடையாது.
ஆ, சரி.
வாங்க ஆள் வருது, வாங்கலை.
ஆள் இல்லை, ஆள் வருது வாங்கல.
வியாபாரமே ரொம்ப நலிவு.
ஓ, சுற்றுலா சுற்றுலா வரக்கூடிய ஆளுக்கு தான் காசு இல்லை.
நான் இருபத்தி நாலு காசு இருக்கோ இல்லையோ ஆள் வாங்கலை, யாரும் வாங்கலை.
ஆ, வாங்கல. ஆ, சரி.
அப்படி கஷ்டப்படியாங்க, கஷ்டமாக.
சில வேளை ஆள் பார்த்து வாங்குறாங்களா என்னது தெரியல. சில சில கடையில் அந்த ஆளு முகராசியை பார்த்து போய் வாங்குவாங்க.
அது தெரியாது. ஆமாம், ஆளை பார்த்து அப்படியும் வாங்குவாங்க,
நம்ம ராசி சரியில்லைன்னா நம்மகிட்ட வருவ மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
அப்படி இருக்கலாமோ?
அப்படி இருக்கலாம், அப்படியே இருக்கலாம்.
அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு லோடு இறக்கி வச்சிருக்கு.
ஆமாம்
இங்கே தலைவர்கிட்ட இருக்க ரெண்டு மூணு தான் இருக்கு.
ஆமாம், நிறைய இருந்த பிறகு வரல.
நிறைய இருந்தால் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரல இல்லையா? சரி, இந்த இடத்துக்கு சிறப்பு செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுவீங்களா?
சிறப்பு செய்தி என்னன்னா, காமராஜரால் கட்டப்பட்ட பெரிய பாலம், ஆசியாவிலே பெரிய பாலம், ஆசியாவிலே பெரிய பாலம்.
ஆ ஆ, பெரிய பெரிய பாலம் இல்லையா? ஆ, பெருசு. ஆ
தண்ணீர் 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 கொண்டு போவதற்காக, மக்களுக்கு குடிநீருக்காக அப்படியாக கட்டப்பட்ட பாலம்.
ஆ கட்டுனது. ஆ
இந்த பாலம் இருக்க வந்ததுனால ஏழைகள் இன்னைக்கு பிழைப்பு இருக்கு, ஏழைகளுக்கு பிழைப்பு இருக்கு.
ஆ, இலைகள் பழப்பு இருக்கு இல்லையா? ஆ,
அந்த இதை பற்றி ஏழைகள் ஏகப்பட்ட ஏழைகள் ப பிழைப்பு பிழைச்சிட்டு இருக்காங்க.
பழச்சி பழச்சிட்டு இருக்கு. ஆ
அது இந்த இடமானது என்ன செய்யணும்னா, சுற்றுலா பயணிகள் வந்து வண்டி வாகனம் எடுக்கிறவங்களாம் வசதி இல்லை, இடம் இருக்கு, வசதி செய்யலை.
ஆ, வசதி இல்லை இல்லையா? வசதி செய்யல.
இந்த பிடபிள்யூ ஏரியா ஏகதேசம் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு மேலே இருக்குது.
ஓ, ஆ, இது சும்மா இருக்கா?
இதை பிடபிள்யூ ஏரியாவை தரிசா இல்லை.
தரிசா கிடக்கா? ஆ,
இப்போ குத்தகை கொடுத்த பிறகு சும்மா போட்டு அதை வேலை செய்யாங்க.
ஓ அப்படியா?
குத்தகை எடுத்து குத்தகை இல்லை, அது சும்மா போட்டு வேலை செய்யாங்க.
ஓ அப்படியா? ஓ அப்படியே. ஆ,
அந்த இடத்தையெல்லாம் இதை பர போட்டு போட்டாச்சுன்னா, கார் பார்க்கையெல்லாம் போட்டாச்சுன்னா ரொம்ப இடம் இருக்கும்.
எடுத்து இந்த கார் பார்க்கிங் எல்லாம் நல்லா வைக்கணும், நல்லா இருக்கும் இல்லையா?
ஒரே இடத்துல லாஸ்ட்டில் ஒரு என்ட்ரன்ஸு காம்பவுண்டை கட்டி அதில் வேலை செய்தாச்சுன்னா ஒரு வருஷம் பஞ்ச கடையை வச்சாச்சுன்னா பஞ்சாயத்துக்கு வருமானம் வரும், வருமானம் வரும்.
ஆ ஆ, ஓ, வருமானம் வரும். ஆ ஆ,
ஒரு வரி கடையை வைக்கணும். இந்த மார்த்தாண்டத்தில் காலச்சந்தைன்னு ஒரு இடம் இருந்து அந்த இடத்துல அந்த காலச்சந்தையை எப்படி பள்ளமாக கிடந்து அதை இன்னைக்கு நிறுத்தி நல்லா இதாக ஆகி அதே மாதிரி இங்கே கொண்டு வந்தாச்சுன்னா மக்களுக்கு பிரயோஜனப்படும், பஞ்சாயத்துக்கு வருமானம் உண்டாகும்.
ஆமாம். ஆ ஆ, அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வரணும், நல்லா இருக்கும். ஆ ஆ, சரி சரி. ஆ ஆ, சரி.
இப்படி நல்ல காரியங்கள் செய்தால் நல்லா இருக்கும். இதுக்காக நம்ம முய இரு நான் இங்கே வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது.
ஆ
இந்த இருபத்தி நாலு வருஷம் கொண்டு அவரவர்கிட்டே நான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
ஆனால் இப்படி நான் எழுதி கொடுக்கவோ மனு கொடுக்கவோ இல்லை. இப்போ வாரம்னா பத்திரிக்கை அடிக்காங்க, பேசியாங்க, எல்லாரும் செய்யாங்க.
ஆ, அவ்வளோதான். ஆ, செயல்படலை.
ஆமாம், யாரும் திரும்பி பார்க்க ஆள் கிடையாது, செயல்படலை.
ஆ, நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்.
அப்படி இருக்கு, சொல்லிகிட்டே இருக்கோம்.
சொல்ல வேண்டியது நம்ம கடமை. நேரம் வரும்போது செய்வாங்க இல்லையா?
ஆமாம், செய்வாங்க, அவ்வளோதான்.
சரி சரி, உங்களை சந்திச்சு மிக்க மகிழ்ச்சி.
ஆ,
வேற ஏதாவது ஒரு பாட்டு பாட தெரியுமா? நல்ல ஒரு எம்ஜிஆருடைய தத்துவ பாடல், அழகா ஒரு பாட்டு பாடுங்க.
எம்ஜிஆர் பாட்டு தெரியாது,
சினிமா பாட்டு, அந்த இவர் சிவாஜி கணேசன் பாட்டு தெரியுமா?
அந்த பாட்டு வந்து தெரியாது.
சரி, அப்போ ஆண்டவரை பற்றி ஒரு பாட்டு பாடுவீங்களா?
நல்ல ஒரு தினகரன் ஆஹ், என்னுடைய ஒரு பக்தி பாட்டு அழகா பாடுங்க பார்ப்போம். ஒரு ரெண்டு நாலு வரி பாடினா போதும், ஃபுல்லாக பாடல இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
அது தலைப்பை சொல்லி மறந்தாச்சு. தலைப்பை சொல்லி.
ஆ, தலைப்பு பாட்டுக்கு தலைப்பு என்ன?